ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபிஷ் பாண்ட் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஃபிஷ் பாண்ட் செய்கிறதுக்கு ஒரு குழியை தோண்டிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு தார்ப்பாயை தான் போட போகிறோம். தார்ப்பாயை போட்டு அதை கவர் பண்ணுற மாதிரி மண்ணெல்லாம் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சில டெக்கரேஷன்ஸை பண்ணிக்கிட்டு அதையும் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையாக தான் இந்த ஃபிஷ் பாண்ட் செய்ய போகிறோம். சில பிளான்ட்டையும் நம்ம நட்டலாம். ஸ்டோனையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கினிக்கோழியை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ ஒரு ஃபிஷ் பாண்டுக்கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மணி பிளான்ட்டை நட்டலாம். மணி பிளான்ட்டையும் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபிஷ் பாண்ட் சரி, இப்போ நம்ம ஃபிஷ்ஷஸை விடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபிஷ்ஷஸ். இப்போ இதை விடலாம். இந்த ஃபிஷ் பாண்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் காய்ஸ் நம்மளோட ஃபிஷ் பாண்ட். சிம்பிளான மெத்தடில் செஞ்சு முடிச்சாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye guys.